அந்த உக்பத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கைஃப வகத் கீல், இவ்வாறு சொல்லப்பட்டதற்கு பின்பாக எப்படி அவளோடு நீ குடும்பம் நடத்த முடியும்? பால்கொடி சகோதரிகள் உங்களுக்கு ஹராம் என்று அல்லாஹ்வால் சொல்லப்பட்டதற்கு பின்பாக எப்படி அவளோடு நீ குடும்பம் நடத்த முடியும் என்று சொன்ன உடனே அவர்கள் மீண்டும் என்ன செய்கிறார்கள்? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். மதீனாவுக்கு சென்று ஃபஃபாரகஹா உக்பத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அந்த பெண்ணை உடனே என்ன செய்கிறார்கள்? மணவிலக்கு தலாக் செய்கிறார்கள். வ நகஅத் ஸௌஜன் கைரஹு, உடனே அந்த பெண்மணி இன்னொரு நபரை திருமணம் செய்து கொண்டார்கள் என்ற செய்தி இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சஹாபாக்களை பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு சொல்லுக்காக வேண்டி இந்த அளவுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னொரு செய்தியை சொல்றேன், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க தெரியுமா? ஏழை சஹாபாக்கள் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று எங்களுக்கு ஏவினார், நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? பணக்கார சஹாபாக்கள் எல்லாம் செல்வத்தை கொண்டு வாரி இறைப்பார்கள். நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? நாங்களோ ஏழை சஹாபாக்கள், இறை தூதர் எங்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னால் நாங்கள் உடனே மதீனாவில் இருக்கக்கூடிய கடை வீதிகளுக்கு செல்வோம். எங்களுடைய முதுகுகளிலே நாங்கள் மூட்டை சுமப்போம். மூட்டை சுமந்து எங்களுடைய நாள் கூலி ஒரு முத்த அளவுக்கு தானியங்கள் தான் கிடைக்கும். நாள் முழுக்க உழைத்து எங்களுடைய உழைப்பு ஆயிரமோ பத்தாயிரமோ லட்சமோ கோடியோ கிடையாது. என்னங்க, ஒரு முத்த அளவுக்கு தானியம் கிடைக்கும். அதை அப்படியே கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். இன்றைக்கு பல லட்ச தீனாருக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். எதற்காக இந்த இது, எதற்காக இப்படி செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை நிலைநாட்ட வேண்டும், நன்மையை பெற வேண்டும் என்பது இரண்டாவது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்கள் செய்யணும். எங்களால் செய்ய முடியலையே என்கிற வருத்தம் சில தோழர்களுக்கு இருந்தாலும் நாங்களும் எங்களால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு என்ன பங்கு, அதாவது எங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதிலே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். ஆகவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறை தூதரை பின்பற்றினால் நீங்கள் நேர்வழியை பெறலாம். இப்படி ஏராளமான வழிமுறைகளை இறைவனும் இறை தூதரும் நேர்வழி பெற்றவருடைய பண்பாக அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறார். இவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடந்தால் நிச்சயமாக நாமும் நேர்வழி பெறலாம். எவர்கள் நேர்வழி பெற்றார்களோ அவர்களுக்கு இறைவன் மகத்தான அந்த சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நேர்வழி பெற்றோருடைய வழியை நடத்தி நம் அனைவருக்கும் அந்த மகத்தான சொர்க்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்ஆ உரை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் உரையிலே நேர்வழி பெற்றவருடைய பண்பு, நேர்வழி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்தெந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றினார்களோ அதையெல்லாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் முதல் உரையிலே பார்த்தோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்ற பொழுது, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு எனது அருள் வளங்களை கொண்டு நான் அதிகப்படுத்துவேன் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது ஒரு கடையில போய் ஜவுளி வாங்க போறோம் அல்லது ஒரு நகை எடுக்க போறோம் அப்படின்னா அந்த கடை வாசல்ல இருக்கக்கூடிய அந்த வாயில் காப்பாளர் வாட்ச்மேன் இருக்காரு, அவர் அந்த கதவை திறந்து விட்டார் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? Thanks அப்படிங்கிறோம். ஒரு சாதாரணமான ஒரு கதவை திறந்து விடுறாரு, அவருக்கு நாம் thanks சொல்லக்கூடிய மக்களாக, நன்றி சொல்லக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இறைவன் சொர்க்கத்து கதவை நமக்காக திறந்து விடுகிறார். எப்பொழுது? நீங்கள் அல்லாஹ் வழங்கிய அருள் வளங்களுக்கு நன்றி செலுத்தினால் படைத்த இறைவன் சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து விடுவதற்கு தயாராக இருக்கிறார். அவனுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? நன்றி செலுத்துவதுடைய அடையாளம் ஏராளமாக இருக்கிறது. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கல்வியை கொடுத்திருந்தால் அதை மக்களுக்கு அவர் எடுத்து சொல்லி மக்களுக்கு கற்பித்து தன்னுடைய நன்றி கடனை இறைவனுக்கு செலுத்தலாம். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுத்திருந்தால் எப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பொருளாதாரத்தை எல்லாம் இறைவனிலே செலவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தார்களோ அதுபோல நன்றி செலுத்தலாம். உடல் ஆரோக்கியத்தை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் இவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்ட மக்கள், இவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்களே, அவர்களுக்கெல்லாம் உதவி செய்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாம். துவாவின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாம். இப்படி ஏராளமான வழிமுறைகளை இறைவனும் இறை தூதரும் நமக்கு நன்றி செலுத்துவதற்குண்டான வழிகளாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே நம்மை நாடி வரக்கூடிய மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கி நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்மை நாடி ஓசூரிலிருந்து இரண்டு சகோதரர்கள், பார்வையற்ற சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பொருளாதார உதவிகளை கொடுத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் இறைவன் சொல்கிறான், லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் எனது அருள் வளங்களை அதிகப்படுத்தி பிரதி உபகாரம் செய்வேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கிறார். ஆகவே நாம் அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய ஜும்மா உரையை நான் நிறைவு செய்கிறேன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.